எங்க இருக்காது? அது முன்னாடி போய் வச்சிருக்கான்.
எனக்கு ஒரு சேர். டேய் டேய் ஹபீப், ஒரு சேர் எடுத்துட்டு வாடா.
எதுக்கு நான் லாக்கு போடுறேன்?
இங்க வச்சா சரியா இருக்குமா?
பொம்பளையாளுக்கு தெரியக்கூடாது.
சரி இருக்கும்.
நீங்க டக்குனு
எங்களை எப்படா பார்க்கணும்?
என்ன இப்படி முன்னாடி வைங்க.
எப்படி?
இந்த பிள்ளைங்க முன்னாடி.
லைவ் ஓடிட்டு இருக்கு. இங்கே இங்கே வாடா. அது மறைக்கல, இங்கே வாடா. இங்கே இங்கே இழுச்சு தான் மாட்டணுமோ? இது எப்படா மாட்டி விடுறது?
லூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் எடுக்கிறேன்.
இந்த லூஸ் பண்ணு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடே ஏதாவது பண்றா இதை.
அல்ஹம்துலில்லாஹ்,
இது பொடி, இது பொடி, இது பிடிச்சிக்கோ.
அல்லாஹ்வின் உதவியினால்
வீடியோ வீடியோ
வீடியோ போதும்.
சிறப்பானதொரு M.R. pattinam மக்தப் மதரஸா ஆண்டு விழாவினுடைய நிகழ்வினை நாம் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா
இப்படி மாட்டி விட்டுருவா? ஓ, இப்படி மாட்டி விட்டு திருப்புவோ?
மாட்டிட்டு அதை திரும்ப வேற ஒன்றும் பண்ண வேணாம். இதை மட்டும் பயிர் எடுத்து மட்டும் மாட்டி விடுங்க. போங்க, கொண்டு போங்க.
வாங்க.
நேரம் வச்சுங்க. இந்தா
எதில் மாட்டி விடுங்க? எதை?
இதை அங்கிட்டு கொண்டு போய் மாட்டுங்க.
ஃபோன்லையா? முன்னாடி பண்ணு.
அல்ஹம்துலில்லாஹ், வருகை தந்த அனைவருக்கும் ஜமாத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதோடு இதனுடைய ஆண்டு விழா ஆரம்பமாவதற்கு முன்பதாக ஒரு சில வார்த்தைகள். அல்லாஹ் தாலா இந்த குழந்தை செல்வங்களை நம்மவர்களுக்கு அமானிதமாக வழங்கியிருக்கிறான். அந்த அமானிதங்களை பற்றி அல்லாஹ் நாளை மறுமையில் நம்மிடத்திலே கேள்வி கேட்பான். அந்த பிள்ளைகள் விஷயத்தில் எந்த அளவிற்கு நாம் கவனம் செலுத்தினோம், நாம் நல்ல உடையை கொடுத்தோமா, நல்ல உணவை கொடுத்தோமா என்பதை விட நல்ல மார்க்கத்தை அவர்களுக்கு நாம் கொடுத்தோமா என்பதுதான் அல்லாஹ் கேட்கிற பிரதானமான கேள்வி. அந்த அடிப்படையிலே பிள்ளைகளுடைய இதுநாள் வரை அவர்கள் பயின்ற விஷயங்களை இங்கே மக்கள் மன்றத்திலே அவர்கள் சமர்ப்பிப்பார்கள். பெருமளவில் அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களாவது அவசியம் இங்கே வருகை தர வேண்டும். ஊரில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் கலந்து பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும், ஆர்வப்படுத்த வேண்டும். காரணம், நம்முடைய பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியில் நாம் கலந்து கொள்ளாவிடில் வேறு யார் கலந்து கொள்வது? எனவே பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள் அவசியமாய், அவர்களுடைய உறவுகள் அவசியமாய், அவர்களுடைய சொந்த பந்தங்கள் அவசியமாய் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு இந்த நிகழ்வில் கிடைக்கிற மிகப்பெரிய பரிசு அதுதான். நம்ம அம்மா அப்பா முன்னாடி இந்த பிள்ளைங்க பேசுறதே பெரிய ஒரு பாக்கியம்தான். அதை கண்குளிர நீங்களும் காண வேண்டும், பிள்ளைகளும் சந்தோஷம் கொள்ள வேண்டும். வள்ளுவன் சொல்வது போல, யாழ் இனிது வீணை இனிது என்பர் மழலை சொல் கேளாதவர். உலகத்தில் இசைவாத்தியங்கள் தான் மக்களுடைய மனதை ரணப்படுத்தக்கூடியது, மக்களுடைய மனதை கொள்ளை கொள்ளக்கூடியது என்று சொல்வார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. மழலையின் பேச்சு என்பது அதுதான் மெய்யாலுமே ஒவ்வொரு மனிதனுடைய மனதையும் கொள்ளை கொள்ளக்கூடியது. ஒரு குழந்தை வாய் திறந்து பேசுறதே, அதை கேட்பது என்பதே அந்த தாய் தந்தையர்களுக்கு அவ்வளவு இனிமையானதாக இருக்கும். அந்த அடிப்படையில பெற்றோர்களாகப்பட்டவர்கள் அனைவரும் அவசியம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் அனைவரும் அவசியமாக பள்ளிவாசலுக்கு விரைவாக வருகை தாருங்கள். அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸினை ஒப்புக்கொள்ளப்பட்ட மஜ்லிஸாக ஆக்கியது புரிவானாக. பிள்ளைகளுடைய நிகழ்வு இனிதே ஆரம்பமாகிறது. ஆரம்பமாக அக்பர் அலி ஹாஜி அவர்களுடைய அருமை மகனார் ரிஸ்வான் கலிமா கூறுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சவுண்ட்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவள் கலிமா.
அவள் தயபு
லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது
அலாஹ லில்லாஹு வரசூலுல்லாஹி
ரசூலுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஹனீஃப் அவர்களுடைய அருமை மகனார் வசீம். கண்ணாடி போடு.
அலிஃப்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்லாம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு பிஸ்மில்லாஹ்.
பிஸ்மில்லாஹ்.
குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
சவுண்டா சவுண்டா.
அலிஃப் ப த ச ஜீம் ஹ ஹ தா தா ரா ஸா ஸா ஷீன் ஷீன் சாத் லாத் தோ லோ ஐன் கைன் ஃபா காஃப் காஃப் லாம் மீம் நூன் வா லம் ஹம்சா யா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ். அடுத்தபடியாக இர்ஷாத் அலி அவர்களுடைய அருமை மகனார் இர்ஃபான். சவுண்டா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவ்வல் கலிமா தையபு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுன் ரசூலுல்லாஹி. வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருத்தூதராக இருக்கிறார்கள்.
சவுண்டா சவுண்டா சவுண்டா.
இரண்டாம் கலிமா சகாதத் அசகது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மூன்றாம் கலிமா தம்ஜீது சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக முகமது ஜக்கரியா அவர்களுடைய அருமை மகளார் அஃப்ரீனா. எல்லாம் கலந்துறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லா, அல்ஹம்துலில்லாஹ். அருமையான முறையிலே கிராத் ஓதி சென்றார். அல்லாஹ் தாலா அவருடைய குரல் வளத்தை மென்மேலும் அதிகப்படுத்தி தருவானாக. அடுத்தபடியாக இர்ஷாத் அவர்களுடைய அருமை மகளார் இஃப்ரா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் காரியாத்து மல் காரியா வமா அத்ராக மல் காரியா. யௌம யகூனு الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فأمه في عيشة راضية. فأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
மாஷா அல்லாஹ், அருமையான குரல் வளம். அல்லாஹ் தாலா மென்மேலும் அவருடைய குரல் வளத்தை அதிகப்படுத்தி தருவானாக. அடுத்தபடியாக ஹதீஸ் சொல்வதற்காக இப்ராஹிம் அவர்களுடைய அருமை மகனார் முகமது ஹக் அவர்கள் வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ் நம்பர் 1, அத்தீனு யுஸ்ருன், மார்க்கம் எளிதானது. ஹதீஸ் நம்பர் 2, மிஃப்தாஹுல் ஜன்னத்து ஸலாத்து, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. ஹதீஸ் நம்பர் 3, அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், மார்க்கத்தின் தூண் தொழுகை. ஹதீஸ் நம்பர் 2, அஸ்ஸலாமு கபுலல் கலாமி, பேசும் முன் சலாம் கூறுக. ஹதீஸ் நம்பர் 5, அலைக்கும் பிஸ்ஸிதுக், எப்போதும் உண்மையே பேசுங்கள். ஹதீஸ் நம்பர் 6, இன்னமல் அஅ்மாலு பின்னியாத்தி, நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்கள் கொண்டு அமைகின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். ஹதீஸ் சொன்னதை கவனிச்சீங்களா? அடுத்தபடியாக துஆக்கள் மரணம் கௌசுல் மைதீன் அவர்களுடைய அருமை மகனார் அஃபான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துவாக்கள். சாப்பிட மின் ஓதும் துவா. பிஸ்மில்லா வாலா பரக்கத்தில்லா. சாப்பிட்டு முடித்த பின் ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்வாமனா வசக்கானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன். தூங்க முன் ஓதும் துவா. அல்லாஹும்ம பிஸ்மிக அமுது வாஹியா. தூங்கி எழுந்த பின் ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பௌதமா அமாதானா வஇலைஹின் நுஷூர். கழிவறைக்குள் நுழையும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிசி. கழிவறை விட்டு வெளியிலே வரும்போது ஓதும் துவா. குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதுகபல் அனில் அதாப அஃபானி. ஏதாவது செயலை ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா. ஏதாவது செயலை நாடினால் இன்ஷா அல்லாஹ். தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ். தும்மியதற்கு பதில் யர்ஹமுகல்லாஹ். சந்தோஷமான செய்தியை கேள்விப்பட்டால் மாஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அருமையான முறையிலே துஆக்கள் எல்லாம் ஓதி சென்றார். இந்த துஆக்கள்லாம் நம்முடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமான ஒன்று. அன்றாடம் சாப்பிட்றோம், அன்றாடம் தூங்குறோம், சுய தேவைகள் நிறைவேற்றிக்கிறோம். இந்த துஆக்கள் எல்லாம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிறோம். காரணம், இது எல்லாமே யார் கற்றுத் தந்தது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தது. உலகத்தின் உயர்ந்த வழிகாட்டுதல், உயர்ந்த ஒழுக்க நெறிமுறை நம்முடைய மார்க்கம் நமக்கு வழங்கியிருக்குது. இந்த அடிப்படையில இந்த துவாக்கெல்லாம் இந்த வயசுலேயே மனப்பாடம் பண்ணாதான் உண்டு. அற்புதமான முறையில துவாக்கள் எல்லாம் ஓதி சென்றார். அல்ஹம்துலில்லாஹ். தாய்மார்கள் சகோதரிகள்லாம் நிரம்ப வர்றாங்க.
பொதுவாகவே எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தாய்மார்களுக்கு எப்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆர்வம் இருக்கும். ஆனால் ஆண்களாகப்பட்டவர்கள் வாலிபர்கள் எல்லாம் சுத்தமாக யாரையுமே காணோம். அதனால ஆங்காங்கே இருக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாம் அவசியம் இங்கே வாங்க, சொல்லப்படுகிற செய்திகளை செவிதாழ்த்தி கேளுங்கள். அல்லாஹு தாலா இந்த சபையின் மூலமாகவாது நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடும். காரணம், இங்கே பேசுறதெல்லாம் MR பட்டினத்தில் பூத்த பூக்கள், இந்த ஊர்ல பூத்த பூக்கள் தான் இங்கே எல்லாம் பேசுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், வருங்கால சந்ததி இவங்க தான், வருங்கால ஜெனரேஷன் இவங்க தான், இவங்களுடைய கையில தான் ஊர் இருக்கு. இவங்க எப்படி அல்லாஹ் ரசூல் வழிகாட்டுதலின்படி வாழ்றாங்களோ அதன்படி தான் வருங்கால ஊரும் செழிப்பாக இருக்கும். இவர்களுக்கு ஆர்வமாக தூண்டுதலாக ஜமாத் அவங்களுடைய கடமையை செஞ்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சிட்டாங்க. தாய்மார்கள் வந்துட்டாங்க. பிள்ளைகளை பெற்றெடுத்த தந்தைமார்கள் அவசியம் பங்கு கொள்ளணும். நம்ம பிள்ளை என்ன ஓதுது தெரியணுமா இல்லையா? என்ன படிக்கிறான், என்ன ஓதுறான் என்கிற விஷயத்தில் மெத்தனப்பு கூட இருக்கிறோம். கஷ்டப்பட்டு காசு பணம் சம்பாதிக்கிறாங்க, கொடுக்குறாங்க, குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. இதுவெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த பிள்ளை மைக்கை பிடிச்சி நிக்கிறதே ஒரு தைரியம். மைக்கை பிடிச்சி பேசுறது பெரிய பெரிய வயசாளா இருப்பாங்க, மைக்கை கொடுங்க அப்படியே கையெல்லாம் ஆடும், கால்லாம் ஆடும். அதனால பிள்ளைகள் இந்த ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறாங்க பாருங்க, அதே அவங்களுடைய முதல் வெற்றி. அதுக்கடுத்து அவங்க பேசுறாங்க, சிறப்பா பேசுறாங்கன்னா இன்னும் அவர்களுக்குள்ள திறமையை அது வெளிக்காட்டும். ஸ்டேஜுக்கு வந்து நிக்கிறாங்க பாருங்க, அதை பார்க்கணுமே. அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கு தரணுமே. அதனால தந்தைமார்களாகப்பட்டவர்கள் தயவு செய்து பள்ளிவாசலுக்கு வருகை தாருங்கள். உங்களுடைய பிள்ளைங்களுக்கு நீங்க தான் ஆர்வமாக இருக்கணும். என் வாப்பா தான் என்னுடைய ஹீரோ, என் வாப்பா தான் என்னுடைய ரோல் மாடல், என் வாப்பா தான் எனக்கு எல்லாமே என்று சொல்லணும்னா இது மாதிரி விஷயங்களை கலந்துக்கிறணும். யாரை கேட்டாலும் கேளுங்க, உம்மா பிடிக்குமா வாப்பா பிடிக்குமான்னு கேட்டால் எல்லாம் உம்மா தான் கை தூக்குவோம். என்ன காரணம்? எல்லாத்துக்கும் உம்மா தான் வர்றாங்க, வாப்பா கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் நம்ம இந்த அளவுக்கு நல்ல உடை உடுத்திக்கிறோம், நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம், அதுக்கு காரணம் வாப்பா தான், வாப்பா தான் காரணம். ஆனால் தாய்மார்கள் தான் நமக்கு எல்லா நேரத்திலையும் கூட இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு நம்ம பிடிச்சிக்கிறது. அதே போன்று தந்தைமார்களுக்கும் கடமை இருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அடுத்தபடியாக புறம் பேசுவதின் தீமைகளை பற்றி கௌதம் மெய்தீன் அவர்களுடைய அருமை மகளார் அஸ்மா வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வலா ஆலி வஸஹபிஹி அஜ்மாயின். கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவிற்குள் இருக்கும் பிள்ளைக்கும் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் உணவளிக்கின்ற வல்ல ரஹ்மானை போற்றியும் அவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றியும் தூங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது தங்கள் முன் கோல் பேசுவதனால் ஏற்படும் தீமையை பற்றி சிறிது கூற முன்வந்துள்ளேன். இன்ஷா அல்லாஹ். ஒரு மனிதனிடம் காணப்படும் தீய பண்புகளில் ஒன்று கோல் சொல்வது. என்னுடைய உம்மத்துகளில் மிக தீயவன் கோல் சொல்லி முஸ்லிம்களிடையே பிரிவை ஏற்படுத்துபவன் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கோல் சொல்பவன் உள்ள இடத்தில் மழை பொழியாது, பஞ்சம் ஏற்படும். நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மிக கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கூட்டத்தில் பனு இஸ்ராவேலர்களை அழைத்துச் சென்று மழை பொழிய வேண்டி 3 நாட்கள் அல்லாஹ்விடம் தொழுது துவா கேட்டார்கள். ஆனால் மழை பொழியவில்லை. மூன்றாம் நாள் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து வஹி வந்தது. உங்கள் கூட்டத்தில் ஒருவன் கோல் சொல்பவன் உள்ளான், அதனால் உங்கள் அனைவருடைய துவா ஏற்கப்படாமல் உள்ளது என்று அல்லாஹ் கூறினான். அதை கேட்ட மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வே, கோல் சொல்பவன் யார் என்று நீ எனக்கு அறிவிப்பாயா? அவனை நான் எங்களிடமிருந்து பிரித்து விடுகிறேன் என்று மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதை கேட்ட அல்லாஹ், ஓ மூசாவே, கோல் சொல்லக்கூடாது என்று நான் உம்மிடம் கூறினால் நீ என்னையே கோல் சொல்ல சொல்கிறாயா? அவன் யார் என்று என்னால் அறிவிக்க முடியாது என்று நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் கோபம் கொண்டான். பின்னர் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அவரின் கூட்டத்தாரும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். குறிப்பாக கோல் சொல்வதை விட்டும் தௌபா செய்யுங்கள் என்று ஆணையிட்டார்கள். எனவே அல்லாஹ் மறைமுகமாக குறிப்பிட்ட அந்த கோல் சொல்பவனும் மற்றவர்களும் தங்களுக்கு அழுது அழுது பாவ மன்னிப்பு கேட்டார்கள். கோல் சொல்வது விபச்சாரத்தை விட கொடியது. கோல் சொல்வது அல்லாஹ்வின் கோபமும் சாபமும் மட்டும்தான் இறங்குகிறது. எனவே நாம் அனைவரும் தீய செயல்களை கைவிடுவோம், தூய வாழ்வை மேற்கொள்வோம். இம்மைக்கும் மறுமைக்கும் எது நன்மையோ அதை நாடி செல்பவர்களாக அர் ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. எனது கூறியவளாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், அற்புதமான கருத்தை சொல்லி சென்றார். என்ன சொன்னாங்க? அடுத்தவங்களை கோல் பேசக்கூடாது அப்படின்னாங்க. அடுத்தவங்களை கோல் பேசுறது இறந்த ஒரு நபருடைய மாமிசத்தை சாப்பிட்ற மாதிரி. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்க வேண்டியதுதான். அல்ல அடுத்தவன் என்ன பண்ணா என்ன பண்ணா நம்மளை கேட்க போறது இல்லை. அதனால நல்ல ஒரு முஸ்லீமுடைய அடையாளம், யாரும் என்னமோ பண்ணட்டும், முடிஞ்சா திருத்தணும், முடிஞ்சா நேரில் போய் சொல்லிடணும் இப்படி பண்ணக்கூடாதுன்னு. அதை விட்டுட்டு அவங்கள பத்தி பின்னாடி புறம் பேசுறது, கோல் பேசுவது என்பது நான் எதுக்குள் ஜன்னத்தை பத்தாத் ரசூலுல்லாஹ் சொன்னான். கோல் சொல்பவன் சொர்க்கத்துக்கு போகவே முடியாதுன்னா. அதனால அடுத்தவங்களுடைய கதையை நமக்கு வேணாம். ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்துட்டு அடுத்தவங்களுடைய கதையை பற்றி பேச ஆரம்பிச்சிடறோம். அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அற்புதமாக சொல்லி சென்றார். அல்லாஹ் தாலா அவருக்கு கிருபை செய்வானாக. அடுத்தபடியாக நபிமார்களுடைய பெயர்களை பற்றி இப்ராஹிம் அவர்களுடைய அருமை மகளார் புரோஸ் பாத்திமா வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 25 நபிகள் பெயர்கள்: நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி தாவூத், நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி அலியஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி துல்கிஃப்லு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், 25 நபிமார்களுடைய பெயர்களையும் சொல்லி சென்றார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய மரண சக்தியில் மென்மேலும் அதிகப்படுத்தி தருவானாக. அடுத்தபடியாக பிஸ்மில்லா கூறுவோம், ஷைத்தானை விரட்டுவோம் என்கிற தலைப்பில் பேச வருகிறார் முகமது ஜக்கரியா அவர்களுடைய அருமை மகளார் அஃப்ரீனா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளர் நிகரற்ற அன்புடைய ஆகிய வல்லோன் அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, பரிசுத்தமானவர்களின் குடும்பத்தார் மீது, உன்னதமானவர்களின் தோழர்களின் மீது உண்டாகட்டுமாக. ஆமீன். பிஸ்மில்லா கூறுவோம், சைத்தானை விரட்டுவோம் என்ற தலைப்பில் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா மிக அருளாளன், அன்பாளன். அந்த அல்லாஹ்வின் ரஹ்மத் மிக உயர்வானது, அவனின் அருள் மிக விசாலமானது. அந்த உயர்ந்த அருளை விட்டும் எவரும் தேவையற்றிருக்க முடியாது. அந்த அருள் போதும் என்றோ எனக்கு வேண்டாம் என்றோ எவரும் கூறிவிட முடியாது. அந்த அளவு அல்லாஹ்வின் அருள் எல்லாருக்கும் அவசியமானது. அல்லாஹ்வின் அருள் இல்லை என்றால் நாம் எந்த காரியத்தையும் செய்யவே முடியாது, உலகத்தில் வாழவே முடியாது. அல்லாஹ்வின் அந்த பேரருளை நாம் நம்முடைய எல்லா காரியங்களை பெற வேண்டும் என்றால் நாம் நமது எல்லா செயல்களையும் அந்த இறைவனை திருநாமத்தை சொல்ல வேண்டும். அதாவது நாம் எந்த காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லா சொல்லி தொடங்க வேண்டும். நாம் நமது எல்லா செயல்களையும் பிஸ்மில்லா சொல்லி தொடங்கினால் அந்த செயல்கள் அனைத்திலும் அல்லாஹ்வின் அருளை காண முடியும். இல்லை என்றால் அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமாகி விடுவோம். அது மட்டுமல்ல, சைத்தானும் அந்த காரியத்தில் நுழைந்து விடுவான். அல்லாஹ்வின் திருப்பெயரை சொல்லி தொடங்கப்படாத எல்லா காரியங்களையும் அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமானவை என்று அகிலத்தின் அற்கொடையான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நமது ஒவ்வொரு செயலின் தொடக்கமும் பிஸ்மில்லாவாக இருந்தால் நிச்சயமாக சைத்தானை தூர விலக்கி விடலாம். எனவே நாம் எல்லா காரியங்களையும் தொடக்கத்திலும் பிஸ்மில்லா கூறுவோம். சைத்தானை தீங்கை விட்டு நாம் பாதுகாப்பு பெறுவோம். யா அல்லாஹ், நாங்கள் எங்களது எல்லா காரியங்களையும் பிஸ்மில்லா சொல்லி தொடங்க அருள் புரிவாயாக. சைத்தான் நுழைவதை விட்டு பாதுகாப்பை வழங்குவாயாக. ஆமீன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அஃப்ரீனா அற்புதமான முறையில் பேசி சென்றார். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மல்லம் யப்தா பிஸ்மில்லா ஃபஹுவ அப்தர். யார் பிஸ்மில்லா சொல்லாம ஒரு காரியத்தை ஆரம்பிச்சாங்களோ அது அரைகுறையா போயிருந்தாங்க. ஒருத்தவங்க ஒரு வீடு கட்டுறாங்க, அல்லது ஒரு காரியம் எழுத ஆரம்பிக்கிறோம், ஒன்றை மனப்பாடம் செய்ய ஆரம்பிக்கிறோம், எல்லாத்துக்கும் பிஸ்மில்லா சொல்லணும். பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்காத எந்த ஒரு காரியமும் அது இடையிலேயே நின்றுட்டாங்க ரசூலுல்லாஹ். அதனால எல்லா காரியங்களிலும் பிஸ்மில்லா சொல்ல வேண்டும் என்பதாக அழுத்தமான ஒரு பதிவை சொல்லி சென்றார். சார், நம்முடைய எல்லா காரியங்களிலும் பிஸ்மில்லா சொல்லிக்கிறார். அடுத்தபடியாக ஒரு கீதம், ஷாஹிரா அஸ்மினா பிஸ்மியா. அந்த அப்படின்னு இருந்தா அந்த மைக்கை அப்படியே விடுவாங்க. வெளியில பேச முடியுமா? கேமரா அங்கிட்டு திருப்பி, பெரியவங்களை பார்த்த மாதிரி. இது அங்கிட்டு, இங்கிட்டு இங்கிட்டு திரும்ப பெரியவங்களை பார்த்த மாதிரி திரும்பா ஜமாத்தை. ஓகே முதல்ல.
Okay okay.